வணக்கம் மக்களை, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மாட்டுப் பொங்கல் எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்களோட சொந்த ஊர் வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள பத்திரகாளிபுரம். அது எங்களோட குடும்பம் வந்து விவசாய குடும்பம் தான். அதோட வீட்டில் மாடுகளும் இருக்குது. எங்கள் மச்சான் ஃபேமிலியும் எங்கள் நாத்தனார் ஃபேமிலியும் பத்திரகாளிபுரத்தில் தான் இருக்காங்க. அவங்க விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் அவரோட நேட்டிவ்னா ரொம்ப பிடிக்கும். எப்போல்லாம் ஊருக்கு போகிறோமோ டெய்லி வயலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவாங்க. எங்கள் தோட்டத்தில் வந்து மக்காச்சோளம், கம்பு, இரும்பு சோளம், அப்புறம் வந்து பருத்தி, இந்த மாதிரி தான் நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்கார் சென்னையில் வேலை பார்க்குறதுனால நாங்கள் இங்கே சென்னையில் வந்து செட்டில் ஆயாச்சு. என்ன விசேஷனாலும் ஊருக்கு போயிடுவோம். அது மாதிரி தான் அங்கே போய் நாங்கள் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாடுகளை எல்லாம் நல்லா குளிக்க வச்சுட்டு அதுக்கு உடம்பு ஃபுல்லாகவே சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நல்லா பொட்டு வச்சு அதை அலங்காரம் பண்ணிவிட்டு அது கொம்புகளை சுற்றி பூவெல்லாம் சுற்றி அதை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணதுக்கப்புறமா மாட்டு கொட்டத்தில், அதாவது மாடெல்லாம் கட்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த கொட்டத்தில் தான் பொங்கல் வச்சோம். எங்கள் மாமியார் தான் மாட்டுக்கு பொங்கல் வச்சாங்க. பொங்கல் வந்து பொங்கி வர டைமில் அது மேலே மஞ்சள் குங்குமம் தெளிச்சுட்டு அது பொங்குற டைமில் பொங்கலோ பொங்கல் சொல்லி அதுக்கப்புறம் தான் அரிசி உள்ளே போட்டு அரிசியை நல்லா கிண்டி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை எல்லாம் போட்டு பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டோன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது ஒரு கலசம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து கோமியம் நிரப்பி அதுக்கப்புறமா வந்து நெல் கதிர், மா இலை, அப்புறம் எலுமிச்சம்பழம், அதை சுற்றி பூவெல்லாம் வச்சுட்டு அதை ஒரு சைடு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தளிகை வந்து 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் போடணும். அதுக்கப்புறம் மாட்டுக்கும் எல்லாத்துக்கும் தேவையான பழங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் உடச்சிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிக்கணும். காமிச்சதுக்கப்புறமா எல்லாருமே காமிக்கணும். பெரியவங்க, வீட்டில் உள்ள பெரியவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ எல்லாருமே வந்து அந்த சூடம் காமிச்சு சின்ன பசங்க எல்லாருமே சுற்றி நின்று தான் இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே குங்குமம்லாம் தடவி 4 திசையிலையும் எரியணும். ஃபஸ்ட்டு ஈசானியத்தில், அதுக்கப்புறம் எல்லா சைடும் எரியணும். இப்படி பண்ணுனா திஷ்டியெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் இப்படி பண்ணுறோம்.
சத்தம் போட வந்து நான் எந்திரிச்சு
வீட்டில் உள்ளவங்க மட்டும் இல்லை, பக்கத்தில் தெருவில் உள்ளவங்களையும் கூப்பிட்டு தான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து மாடுகளுக்கெல்லாம் பொங்கலையும் வாழைப்பழத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
மாட்டுக்கு வந்து அப்படியே கொடுத்தா அது சாப்பிடாது இல்லையா? அதனால் வந்து ஒரு சட்டியில் வந்து பொங்கலையும் வாழைப்பழத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாட்டுக்காகவும் அதை மிக்ஸ் பண்ணதை கொடுத்து சாப்பிட வச்சாச்சு. மாட்டுக்கெல்லாம் ஊட்டி விட்டதுக்கப்புறமா அதுக்கடுத்து இந்த கோமியம் இருக்கு இல்லையா, அதை வந்து 4 திசையிலையும் சுற்றி சுற்றி நின்று தெளிச்சிட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க.
பொங்கலோர் பொங்க, பால்பான பொங்க, வட்டி பெருக, பாத்தவடி வெடிக்க, நோயும் முடியும், தெருவோட போக. பொங்கலோர்.
இந்த மாதிரி சொல்லி முடித்ததுக்கப்புறமா வீட்டில் உள்ள எல்லா மாடுகளையும் கலட்டி அப்படியே வெளியில் அந்த தெருவில் சும்மா ஒரு ரவுண்டு கொஞ்சம் தூரம் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து அப்படியே தொழுவத்தில் கட்டி வச்சிடுவோம். இதுதான் எங்கள் ஊர் மாட்டுப்பொங்கல். அதுக்கப்புறமா எல்லோரும் உட்காந்து பொங்கல் வச்சோம் இல்லையா, மாட்டு கொடுத்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. மீத பொங்கலை வந்து சின்ன பிள்ளைங்க எல்லோரும் வரிசையாக உட்காந்து வீட்டில் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
கிராமத்துலலாம் சொந்த பந்தங்கள் எல்லாமே சேர்ந்து நின்று தான் பொங்கலை செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்களும் அப்படி தான் எங்கள் சொந்தக்காரவங்க, தெருவில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து மாட்டுப்பொங்கலை செலிப்ரேட் பண்ணோம். இதுதான் எங்கள் ஊர் மாட்டுப்பொங்கல். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க, இது பிடிச்சிருக்கான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.